இவங்களுக்கே எல்லாம் மனசில் படும். அப்போ இவங்களே அதில் எந்த ஒரு விஷயத்திலையும் முழுதாக ஈடுபட்டாங்கன்னா முழு வெற்றி 100% கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு தெய்வம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கும்பிட வேண்டிய தெய்வம் முக்கியமாக பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். சிலருக்கு மாமனார் பேரே பெருமாளாக இருக்கும். அந்த பெருமாள் வந்து கன்னிராசிக்காரங்களை நல்ல முறையில் கவனிச்சுக்குவாங்க. அன்பான ஒரு மாமனார் கிடைப்பார். அதே போல் இவங்களும் மாமனாருக்கு வந்து ரொம்ப ஃபெய்த்தாக இருப்பாங்க. மாமனாருக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னா கன்னிராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா நல்லா கவனிப்பாங்க. தந்தையை விட மாமனார் மேலே அதீத பற்று கொண்டவங்க, உண்மையான அன்பு கொண்டவங்க. அதே மாதிரி மனைவி வீட்டை சேர்ந்தவங்க மேலே முழு அன்பு, அக்கறை, ஆதரவு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அவங்க வந்து தாம் பிள்ளைகள் போலவே நான் தன்னோட மனைவியோட குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளையும் தாம் பிள்ளைகளாக அவங்க எண்ணி அந்த அளவுக்கு வந்து ஒரு அக்கறையாக செலுத்துவாங்க.